ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு நண்டு கிரேவி தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கிரேவி செய்கிறேன்.
நண்டு வந்து சின்ன நண்டு தான், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் வந்து ஊரில் உள்ள நண்டெல்லாம் சாப்பிட்றதுக்கே சொல்லவே வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அங்கே தான் வந்து நண்டு கிரேவி நாங்கள் பண்ணுறோம். எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து நண்டு கிரேவி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நண்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். இதில் இப்போ வந்து கொஞ்சமாக நமக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்படி வந்து நம்ம ஆயிலை ஊற்றிக்கலாம். இது வந்து கறி அடுப்பில் தான் நான் பண்ணுறேன், விறகு அடுப்பில், ஸ்டவ்வில் பண்ணலை. ரொம்ப இது நம்ம விறகு அடுப்பில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து சூடானதும் நான் வந்து கொஞ்சம் கடுகு போடுறேன். கடுகு வந்து கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு பொட்டிட்டு கடுகு பொட்டினதுக்கு அப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் போட்டுட்டு இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குனதுக்கு அப்புறமா தான் மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்க்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்குனாதான் எந்த கூட்டுமே நம்ம வைக்கும்போது வெங்காயம் நல்லா வெத வதங்கி வந்துன்னா நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போடலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் போட்டோம். ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டலாம். நான் இப்போ வந்து விறகு அடுப்பில் வைக்கல. அந்த கொஞ்சம் க தீ வந்து நல்லா வந்துன்னா இது வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அடிபத்தும். அதனால் வந்து விற தீ வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை இதில் வந்து சேர்க்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இதில் தக்காளி பழம் வந்து நல்லா வந்து வதங்கி கிடைக்கணும். நமக்கு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். அதனால நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த நண்டுக்கும் இந்த மசாலாவுக்கும் எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை நம்ம வந்து சேர்த்துடலாம். உப்பு போட்டாச்சுன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். அதனால் வந்து நம்ம வந்து உப்பை போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், உப்பும் போட்டாச்சு, நல்லா வந்து கிண்டி விட்டாச்சு. இதுக்கப்புறமா மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு அந்த ரெண்டையும் வந்து நல்லா கிண்டி விட்டுருவோம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நல்ல மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் நான் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்பூனில் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதையும் வந்து நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மாதிரி நம்ம வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன் அந்த ஃப்ளேவருக்காக. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டையும் அதில் வந்து நான் தட்டிட்டேன். இப்பயும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். அந்த மசாலா எல்லாமே இந்த நண்டில் படுறது மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கழித்து நான் திறந்து பார்த்தாச்சுன்னா சூப்பராக அழகாக வந்து நண்டு வெந்து சூப்பராக நண்டு கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு, கடைசியாக வந்து மல்லி இலையும் போட்டு இது கருவேப்பிலையும் போட்டு நம்ம இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதாக. நான் இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டில் ரைஸு கூட வந்து நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு வந்து பார்க்க தான் சின்ன நண்டாக இருந்து, ஆனால் வந்து உள்ள சதையும் நல்லா இருந்துச்சு, சாப்பிடவுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.